மாணவர்களின் வருகை அதிகரித்து அவர்கள் தடையின்றி கல்வி பெறுதல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வரும் ஆகஸ்ட் 25ஆம் நாள் முதல் வழங்குகின்ற மாநிலம் தமிழ்நாடு என்கிற வரலாறு தொடரட்டும். அரசு பள்ளிகளில் விரிவுபடுத்தப்பட உள்ளது. நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என போற்றக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பயின்ற திருக்குவளை பள்ளியில் தொடங்கி வைக்க இருக்கிறேன்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் நான் நான்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த திட்டத்தால் மாணவர்களின் வருகை அதிகரித்து முன்னோடி திட்டங்களை வழங்குகின்ற மாநிலம் தமிழ்நாடு என்கிற வரலாறு தொடரட்டும்.
என்ன தெரியுமா என் பேரு?
ம்.
என்ன?
ம், தெரியும்.
ம்?
தெரியும்.
என்ன?
ஸ்டாலின்.
நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என போற்றக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பயின்ற
அன்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, அன்புக்குரிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் அழகு என்கிற சிதம்பரம் அவர்களே, கணேசன் அவர்களே, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்புராம கட்சிகளுடைய நண்பர்களே, திருமயம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சிக்கந்தர் அவர்களே, வருகின்றிருக்கிற தாய்மார்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவியர்களே, இன்னும் சிறிது நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிகளுக்கான காலை உணவு திட்டத்தை இன்னும் சிறிது நேரத்தில் துவக்கி வைக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நம்முடைய திருமயம் அரசு பாத்திமா தொடக்கப்பள்ளியிலே, இங்கே இந்த உதவி பெறும் தொடக்கப்பள்ளியிலே இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்திலே நம்முடைய திருமயம் சட்டமன்ற தொகுதியிலே துவங்கி வைக்கப்பட இருக்கிறது என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இது துவங்குவதற்கு முன்னாலே எதற்காக இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்கின்ற நோக்கத்தை உங்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அதற்கு பிறகு தொடங்கி வைத்த பிறகு நாம் எல்லோருமே கலைந்து சென்று விடுவோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் துவக்குகின்ற அதே நேரத்தில் இங்கேயும் துவக்கப்படும். நாம் எல்லோரும் சென்று அந்த நிகழ்ச்சியை துவக்க இருக்கின்றோம். அதற்கு முன்னர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என்பதை எல்லோரும் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள்.
பல்வேறு கிராமங்களுக்கு அவர் சென்றிருந்த நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களை சந்திக்கின்ற சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. அதே போல பள்ளி குழந்தைகளை சந்திக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த பள்ளி குழந்தைகளுடைய முகத்திலே ஒரு வாட்டத்தை அவர் பார்த்தார். அதனாலே அவரிடத்தில் கேட்டார், ஏன் மிகவும் சோர்வாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்று கேட்ட பொழுது, இன்றைக்கு காலையில் என்னுடைய அம்மா எழுந்து சீக்கிரம் வேலைக்கு சென்று விட்டார்கள், எனவே என்னாலே காலை உணவு சாப்பிட முடியவில்லை, எனவே நான் காலை உணவு சாப்பிடாமல் வந்துவிட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் பசி இருக்கிறது என்று அந்த மாணவன் சொன்னான், மாணவி சொன்னார். அதே போல பெற்றோர்கள் சில தாய்மார்கள் சந்திக்கின்ற நேரத்திலே, இன்றைக்கு நான் என்னுடைய மகனிற்கு காலை உணவு கொடுக்க முடியவில்லை, வேலைக்கு 7 மணிக்கே வர வேண்டிய சூழ்நிலை, 6:30 மணிக்கே நான் புறப்பட்டு விட்டேன், எனவே என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ என்னாலே அந்த காலை உணவை தர முடியவில்லை என்று சொன்னார்கள். எனவே அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு அதிகபட்சமாக ஏழை எளிய நடுத்தர மக்கள் தான் அதிகம் படிக்கின்றார்கள். அவர்களுடைய வீட்டு குழந்தைகள் பசியோடும் பட்டினியோடும் வந்து காலையிலே பள்ளிக்கு வருகின்ற பொழுது மதியம் அவர்களுக்கு உணவு இருக்கிறது. ஆனால் காலையிலே அவர்களுக்கு உணவு இல்லாத நேரத்திலே அவர்களாலே படிப்பிலே போதிய கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை உணர்ந்த அறிந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தாய்மார்களுடைய ஏக்கத்தை வாட்டத்தை போக்குகின்ற வகையிலேயும், அதை போல் அந்த குழந்தைகளுடைய அந்த பசியை போக்குகின்ற வகையிலே அவர்களுடைய ஏக்கத்தை போக்குகின்ற வகையிலேயும் மிக மகத்தான ஒரு திட்டமாக, உலகிலேயே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு திட்டமாக முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். இன்றைக்கு சத்து மதிய உணவு திட்டம் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு தமிழகத்தை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் காலை உணவு எப்படி மதிய உணவு அதை போல காலை உணவு திட்டத்தையும் இன்றைக்கு உலகத்துக்கே அறிமுகப்படுத்தி இருக்கிற இடம் நம்முடைய தமிழ்நாடு என்பது நம்முடைய பெருமைக்குரிய ஒன்றாகும். அது முதலில் நகராட்சி பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகளிலே துவங்கப்பட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகள் அனைத்திலும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும், அதாவது அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்காக இந்த திட்டம் முதன் முதலாக 15/9/2022 அன்று துவங்கப்பட்டது. அதாவது அது 1545 பள்ளிகளைச் சேர்ந்த 1,14,000 குழந்தைகள் இந்த திட்டத்திலே பயன்பெற்றார்கள். அதற்கேற்பட்ட வரவேற்பை கருத்திலே கொண்டு மாணவ மாணவியரை ஏற்படுகின்ற எழுச்சியையும் அவர்கள் அதற்கு தகுந்த உற்சாகம் 1992 அரசு தொடக்கப் பள்ளிகளிலே பயிலும் 18,50,000 மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையிலே 25/8/2023 அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் தலைவர் கலைஞர் பிறந்த ஊராகிய திருக்குவையிலே இத்திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தினார். இத்தோடு இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறுகிற பள்ளிகளிலே படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவியருக்கும் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பெற்றோர்களும் நிர்வாகமும் வைத்ததனுடைய அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தும் வகையில் 15/7/2024 இன்றைய தினம் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் இந்த திட்டத்தை இன்றைக்கு அவர் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்கி வைக்க இருக்கின்றார். இதன் மூலமாக 3995 அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளிகளிலே பயிலும் 2,23,536 குழந்தைகள் பயன்பெற இருக்கிறார்கள். ஆக மொத்தம் 20,73,536 குழந்தைகள் பயன்பெறுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த திட்டம் அரசு தொடக்கப்பள்ளிகள், அதே போல் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளிகளிலே இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு என்ன ஜூன் 15 கல்வியை தமிழகத்திலே தொடக்க கல்விக்காக வித்திட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிறந்த நாள். அந்த நாளையும் நாங்கள் மறக்க மாட்டோம். அவருக்கும் என்றைக்குமே நன்றி செலுத்த கடமைப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற உணர்வோடு அவர் பிறந்த நாளிலே இந்த திட்டத்தை உதவி பெறுகின்ற பள்ளிகளிலே அவர் துவங்கி இருக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்திலே பல்வேறு இடங்களிலே அரசு உதவி பெறுகிற தொடக்கப் பள்ளிகள் துவங்கப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால் அது பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்திலே தான் தொடக்கப் பள்ளிகள் துவங்கப்பட்டன. அதிகமான கல்லூரிகளை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலே தமிழகத்திலே உயர்கல்வி அன்றைக்கு உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு தொடக்க கல்வி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களாலே கொண்டு வரப்பட்டது. எனவே அந்த தலைவர்கள் பிறந்த நாட்களிலே தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் தருகிற அரசு இந்த அரசு என்கின்றதை எடுத்து காட்டுகின்ற வண்ணம் இன்றைக்கு இந்த திட்டத்தை துவக்கி வைக்க இருக்கிறார் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நாங்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்துவிட்டு சென்று விட்டு மற்றவர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னாலே நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை நாங்கள் உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லுகிறோமே தவிர வேறு எந்த விளக்க உரையும் அல்ல. இது நோக்கம், எந்த நோக்கத்துக்காக இது இன்றைக்கு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ பட்டிருக்கிற மகத்தான திட்டம். திராவிட மாடல் ஆட்சி என்பது இன்றைக்கு ஏழை எளியவர்களுக்கான ஆட்சி, நடுத்தர மக்களுக்கான ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டு இது போன்ற திட்டங்கள் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே எல்லாமே எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், அதில் இல்லாதவருக்கு அதிகமாக கிடைக்க வேண்டும். அதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணம், லட்சியம். அதற்கு என்றென்றைக்கும் தமிழ்நாடு அவருக்கு உறுதுணையாக இருக்கும் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலே 61 அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே மொத்தம் 5583 மாணவர்கள் இத்திட்டத்தினாலே பயனடைய இருக்கிறார்கள். இதை நாம் திருமயம் ஊராட்சியிலே புனித பாத்திமா அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியிலே இப்போ இங்கே துவங்க இருக்கிறோம். இதில் 73 மாணவ மாணவியர்கள் பயன்பெற இருக்கிறார்கள் என்பதையும் இங்கே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள், முன்மாதிரியான திட்டங்கள், தேர்தல் அறிக்கையிலே சொன்ன திட்டங்கள், சொல்லாத திட்டங்கள் என்று எல்லா திட்டங்களையும் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே அவர் செய்ததைப் போல இனி யாரும் இந்த தமிழகத்துக்கு செய்ய முடியாது என்கின்ற அளவுக்கு பல்வேறு நல்ல திட்டங்களை, முற்போக்கான திட்டங்களை, ஏழை எளியவர்களுக்கு நலன் பயக்கக்கூடிய திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே அவருக்கு என்றைக்குமே நாம் துணையாக இருந்து அவர் கரத்தை வலுப்படுத்தி இது போன்ற நல்ல இன்னும் பல நல்ல திட்டங்கள் நம்முடைய தமிழகத்துக்கு வருவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னும் சிறிது நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்கின்ற அந்த நேரத்திலே நாம் நம்முடைய புனித பாத்திமா துவக்க அரசு உதவி பெறும் துவக்கப் பள்ளியிலே அந்த நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே துவக்க இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா பிறந்த நாள் அன்று 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது.
கீழே டம்ளர் கீழே டம்ளர்.
அண்ணா அண்ணா, சார் சார், இப்படி விட்டு கை மேலே வராமல் இப்படி விட்டு. பாப்பா பாப்பா, இங்கே வாங்கிக்க பாப்பா. வாங்க. பாப்பா கூட்டி விடு.